அதே நேரத்தில் ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏற்கனவே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் பேச்சுவார்த்தை நடத்தி தான் அந்த தாக்குதல் நடந்துச்சு. எப்படி பேச்சுவார்த்தைன்னா, சும்மா அடிக்கிற மாதிரி அடி, பெருசாக அடிச்சிடாத, நாங்களும் கண்டுக்கிற மாட்டோம், நீனுங்க அப்படிங்கிற மாதிரி பேசி வைத்து தான் ஈரான் அடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய ஒன் தேர்ட் காலி, மூணில் ஒரு பங்கு இணைஞ்சிருச்சு. இப்படியெல்லாம் வந்து அந்த டெக்னாலஜியில் கூடி இருந்த காரணத்தினால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அப்போ இவங்க தான் உக்ரைனுடைய யுத்தத்துக்கு வந்து நிறைய கொடுத்துருக்குறாங்க. ஷாஹித் ஏவுகணையை வச்சு தான் அடிக்கிறாங்க, சின்ன சின்ன ஏவுகணையை வச்சு. ஏஐலையும் இராணுவம் இந்த இவங்களுடைய ஏவுகணைக்குள்ளே ஏஐ பயன்படுத்துகிறாங்க.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் தலைவர் p jainulabdeen அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். தீமைக்கு எதிராக ஒரு யுத்தம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த யுத்தம் வந்து தீமைக்கு எதிராக செய்வதே இஸ்லாம் வந்து தீமையை தடுக்கணும், போராட்டம் அப்படின்னு சொல்றீங்க.
தீமைக்கு எதிர் சுதந்திர போராட்டம், ஆக்கிரமிப்புக்கு எதிர்.
இப்ப தீமைக்கு எதிராக குரல் கொடுப்பது என்பது ஒவ்வொரு முஸ்லீம் மீதும் கடமை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு இந்த போருக்கு பிறகு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பலஸ்தீனியர்கள், அதாவது குறிப்பா முஸ்லீம்கள் இறந்திருக்கிறாங்க. ஆனால் பக்கத்துல இருக்கக்கூடிய சவுதி போன்ற நாடுகள், துபாய் போன்ற நாடுகள் இந்த தீமைக்கு எதிராக இதுவரைக்கும் எதுவுமே பண்ணலையே. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து மக்கள் ஆதரவில், மக்கள் செல்வாக்கில் ஆட்சியில் இருக்கல. அவங்க அந்த இராணுவ பலத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு சொந்த நாட்டில் எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. சவுதியில் ஒரு எலெக்ஷன் வச்சாங்கன்னா இந்த மன்னர் ஜெயிக்க மாட்டார், பேச்சுக்கு சொல்கிறேன். அது துபாயும் அதான், அபுதாபியாக தான், எல்லாத்துக்கும் அதுதான். இவர்கள் ஏதோ பாரம்பரிய ஒரு ஆட்சிங்கிற ஒரு முறையில் அந்த பவரை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, செல்வாக்கு ஒன்றும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இதை தக்க வச்சு கொள்ளணுமாக இருந்தால், மக்கள் புரட்சி வ வராமல் நம்ம கையில் இந்த ஆட்சி இருக்கணுமாக இருந்தால், இந்த அமெரிக்கா போன்ற இவர்களுடைய ஒரு பகை இல்லாமல் அவங்களுடைய சப்போர்ட் நமக்கு இருந்தால் தான் நம்ம இதில் நீடிக்க முடியும்னு ஆல்ரெடி முடிவு எடுத்துட்டாங்க.
ம். ம்.
அதன் காரணமாகத்தான் என்ன செய்கிறாங்கன்னா, எல்லா அரபு நாடுகள்லையும் அமெரிக்காவுக்கு ஒரு தளம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
ஆமா.
அதனுடைய செலவெல்லாம் அந்த இவங்க அரபு நாடுகள் பண்ணுறாங்க.
ம்.
அவன் வந்து ஏதோ உதவி செய்ய வந்தோன்னு சொல்லி அவன் அவன் வந்து அங்கே அந்த இராணுவ தளத்தை அமைச்சு வச்சுருக்கான். உதவி செய்ய வரல, எல்லா நாடுகளையும் அடித்து தாக்க மிரட்டுறதுக்கு தான் வந்திருக்கிறான். அப்போ அந்த அளவுக்கு பயந்து கொண்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இப்போ வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருந்தாங்கன்னா அமெரிக்கா எதிர்ப்பான்.
ம்.
அமெரிக்கா எதிர்த்தான்னு சொன்னால் ஆட்சியில் இருக்க முடியாது.
ம்.
மக்கள் புரட்சி வந்துச்சுன்னா அமெரிக்கா அடக்கிறதுக்கு உதவி செய்ய மாட்டான்.
ம்.
அமெரிக்கா அமெரிக்கா வந்து இவங்களுக்கு உதவி செய்வான்னு பயந்துக்கிட்டு தான் புரட்சி வராமல் இருக்கிறது.
ம்.
இவன் மட்டும் இருந்தாங்கன்னா மக்கள் புரட்சியில் நேரம் அவங்க அந்த கவர்மெண்ட்லாம் காலி பண்ணியிருப்பாங்க.
ம்.
எல்லாமே அமெரிக்கா குண்டை போட்டுருவான், நம்ம நம்ம சிவிலியன்கள் மேலே தாக்கல் பண்ண நமக்கு தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அந்த மக்கள் கோபத்தில் இருந்தாலும் எதுவும் செய்யாமல் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ ஒவ்வொரு ஆட்சியாளனும் என்ன செய்கிறான்னு கேட்டால், அவனுடைய அந்த பதவியை தக்க வச்சுக்கிறேன்னு.
ம்.
மக்கள் செல்வாக்கில் தேர்ந்தெடுத்து வர்றவனாக இருந்தால் பயப்பட மாட்டான், மர தேர்தல் மர வந்துடுவான்.
ம். ஆமா.
மக்கள் செல்வாக்கு இல்லாமல் இருக்கிறவனுக்கு அது போச்சுன்னா அவ்வளோதான் முடிஞ்சு வச்சுக்கதை.
ம்.
அதை விட்டு கீழே இறக்கிட்டாங்கன்னு வைங்களேன், ஒன்று ஆளை காலி பண்ணுவாங்க, இல்லாட்டி பதவி இல்லாமல் ஜெயிலில் கிடக்கணும்.
ம்.
அந்த நிலைக்கு நம்ம வரக்கூடாது என்று சொன்னால் நம்ம வந்து அமெரிக்காவை பகைக்கக்கூடாது.
ம். ம்.
அமெரிக்கா எதை விரும்புகுதோ அதை தான் செய்யணும்னு எல்லா அரபு நாடுகளும் அந்த ஒரு மெயின் செட்டில் இருக்கிறாங்க.
ம்.
எல்லா அரபு நாடு, எந்த அரபு நாடு வித்தியாசம் கிடையாது.
ஆனா ஈரான் வந்து இப்ப அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு
ஆமாம், ஈரான் வந்து அரபு நாடு கிடையாது, அது அது பாரசீகம்.
ம். ம்.
அரபு க மொழியும் உங்களுக்கு அரபு கிடையாது.
ம்.
கொள்கை ரீதியாகவும் அவங்க சன்னி, அவங்க ஷியா பிரிவு, வேறு பிரிவு.
ம்.
அதே நேரத்தில் ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏற்கனவே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இந்த இதெல்லாம் வருங்கிறத கவனத்தில் கொண்டு அவங்க காய் நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஈரானில் வந்து ஈரானுடைய அந்த துவக்கமே அமெரிக்க எதிர்ப்பில் தான் ஆரம்பிக்கிறது.
ம். சரி.
அதுக்கு முன்னாடி வந்து அவர் ரசாசா பஹ்லவி மன்னர் தான் ஆட்சியில் இருக்கார்.
ம்.
அவர் மன்னர் ஆட்சியில் இருக்கும்போது அவர் முந்தின ஆயத்துல்லா குமைனி இருக்கார்ல, இவர் காமினி, ஏற்கனவே ஒரு குமைனி.
ம். ஆமா. குமைனி இருந்தாரு. ஆமா.
குமைனி என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அவர் வந்து இந்த ஆட்சி இவங்க அமெரிக்கா அடிமையாக இருக்கிறாங்க, அவங்களை ஒழிச்சு கட்டணும், இஸ்லாமிய அரசை கொண்டு வரணும்னு அவர் ஒரு வகையில் பிரச்சாரம் பண்ணுறார்.
ம்.
நாடு கடத்திடுறாங்க. பிரான்ஸில் இருந்துக்கிட்டு அவர் என்ன செய்கிறாரு, அந்த காலத்தில் ஆடியோ கேஸ் எடுத்தான்.
ம்.
ஆடியோக்கள் மூலமாக நெருப்பு பறக்கிற உரைகளை பேசி ஈரானுக்கு அனுப்புவார்.
ம்.
அது வீடு வீடாக காப்பி பண்ணி அப்படி நெருப்பு மாதிரி பரவி மக்களுடைய ஒரு கொந்தளிப்பு புரட்சி ஏற்படுகிறது இந்த மன்னர் ஆட்சிக்கு எதிராக.
ம். ம்.
அவர் நாட்டில் இருக்கலை, குமைனி வந்து ஈரானில் இருக்கலை, அவர் நாடு கடத்திட்டாங்க. அவர் பிரான்ஸில் இருந்து கொண்டு தான் என்ன செய்கிறாரு, இவ்வளோ வேலையும் செய்கிறார்.
ம். ம்.
செஞ்ச உடனே மக்கள் பூரா கொந்தளிப்பு ஏற்பட்ட உடனே வந்து ரோட்டில் இறங்கிடுறாங்க.
ம்.
அப்படியே இராணுவமும் ஒத்துழைக்க மாட்டேங்குது மன்னருக்கு.
ம். ம்.
ஏன்னா மக்கள் பூரா மாறிட்டாங்கன்னா இராணுவம் என்ன செய்வான், இது நம்ம நிற்க முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க இராணுவமும் பின்வாங்கின உடனே மன்னர் தப்பிச்சு ஓடி போயிடுறான்.
ம்.
அவன் நாட்டை விட்டு ஓடி போயிடுறான். அவன் ஓடி போன பிறகு தான் குமேனி வந்து இறங்குறார்.
ம்.
வந்த பிறகு என்ன செய்கிறாங்கன்னா, அவர் அது எதை வச்சு அவங்க செஞ்சாங்கன்னா, மாணவர் அமைப்புண்டு ஒன்று அங்கே உண்டாக்கி வச்சுருந்தாங்க, தாலிபான்.
ம்.
தாலிபான்னா ஸ்டூடெண்ட்ஸுன்னு அர்த்தம்.
சரி.
அப்போ மாணவர் அமைப்புண்டு ஒரு அமைப்பு வைத்து கொண்டு தான் இந்த புரட்சிக்கு தலைமை தாங்கினாங்க.
ம்.
அந்த அந்த புரட்சி நடத்தினதெல்லாம் என்னென்னு கேட்டால் ஸ்டூடெண்ட்ஸ் அமைப்பு தான் செஞ்சாங்க.
ம்.
அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், உள்ளே வந்து இதை கொமேனி வந்தவன் அவரை வரவேற்று அவர் தான் ஆட்சியாளருங்கிற மாதிரியான இதை பண்ணி சில சட்டங்கள்லாம் உண்டாக்கிடுறாங்க.
ம்.
அப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த அமெரிக்காவுக்கு வந்து நுழைஞ்ச உடனேயே அமெரிக்காவுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கறதுக்காக வேண்டி அமெரிக்க தூதரகம் அங்கே இருக்குல்ல, தூதரகத்தை அப்படி கைப்பற்றிக்கிட்டாங்க.
ம். ம்.
யார்? இந்த மாணவர்கள் தூதரகத்தை கைப்பற்றிக்கிட்டாங்க.
மாணவர்.
தூதரகத்துக்குள்ள ஊழியர்கள் எல்லாமே பிணை கைதிகளாக பிடிச்சு வச்சுட்டாங்க. அமெரிக்கா என்னென்ன மிரட்டி பார்த்தான், அதெல்லாம் ஒன்றும் முடியாதுன்ட்டாங்க.
ம்.
கடைசியில் அவன் பணிஞ்சு போய் பணம் கொடுத்து நஷ்டஈடு கொடுத்து தான் அவங்கள என்னஞ்சான் மீட்டுக்கிட்டு போனான்.
ம்.
அப்போ இருந்து அமெரிக்காவோட இதில் வெளி தூதரகத்தையும் வெளியேற்றிட்டாங்க.
ம்.
அன்றையிலிருந்து என்ன செய்கிறாங்கன்னா, இது அமெரிக்காவுனால் நமக்கு ஒரு பிரச்சனை வரும், அப்போ அமெரிக்காவை எதிர்கொள்ளும் அளவுக்கு நம்மளை தயார்படுத்தி ஆகணும்.
ம். ம்.
இவங்க மாதிரி பயந்துக்கிட்டு இருக்கிறவன் அவனுடைய எதிர்ப்பில் தான் அந்த ஆட்சியை கவிழ்க்கப்படுது.
ஓகே.
அந்த மன்னர் வந்து அமெரிக்காவோட அடிமையாக இருக்கிறான்.
ம். ம்.
அந்த மன்னரை காலி பண்ணும்போது இப்போ அமெரிக்கா வந்து நமக்கு எதிராக தான் இருப்பான்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்போ அமெரிக்கா வந்து இப்போ இப்போ நடக்கிற இந்த விஷயம் நடக்கும்னு அவங்க முன்னாடி கணிக்கிறாங்க.
ம்.
இப்போ நடத்திருக்காங்கல்ல, இது இது நடக்கும் என்பது அவங்க எதிர்பார்த்தது தான்.
ம்.
அப்போ எதிர்பார்த்த ஒன்று இருக்கும்போது என்ன செய்வாங்கன்னா நல்லா ப்ரிப்பரேஷன் ஆயிடுவாங்க.
ம். ம்.
அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்ற, நம்ம நவீன டெக்னாலஜியை பயன்படுத்தி இவங்களை வந்து நம்ம என்ன செய்யணும், முறியடிக்கணும் என்று சொல்லி அவங்க அந்த தொழில்நுட்ப ரீதியாக எல்லாம் படித்தவங்க.
ம். ம். ம்.
ஈரானில் உள்ள எல்லாருமே ஆண் பெண் எல்லாருமே நூறு சதவீதம் படித்த ஒரு நாடு வந்து ஈரான்.
ம்.
அப்போ படிப்பில் இருக்கிறதுனால குறிப்பாக வந்து இந்த டெக்னாலஜி விஷயமாக நிறைய விஞ்ஞானிகள் அது மாதிரி ஆட்கள்லாம் உண்டாக்கி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவங்க வந்து எந்த அளவுக்கு செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த அமெரிக்காவுடைய இந்த ட்ரோன்கள் உளவு பார்க்க வரும்ல, அந்த ட்ரோன்களை இங்கே இருந்துக்கிட்டே அப்படி முழுசாக இறக்கிடுறாங்க.
ஆமா. ஓகே.
அப்போ என்னென்னா அது அது முழுசாக பிரிச்சல் என்ன இருக்கோ அவங்க அவங்க அந்த டெக்னாலஜி இவங்க எடுத்துடுறாங்க.
எடுத்துக்கிடுறாங்க. ம்.
அவ்வளோ டெக்னாலஜி. இவங்க டெக்னாலஜி மூலமாக என்ன செய்கிறாங்கன்னா, எம்கியூ நைன்லாம் அனுப்புகிறான்ல, இந்த விமானங்களை சுட்டு வீழ்த்துறது அது ஒரு வகை.
ஆமா. ம்.
இவங்க சுட்டு வீழ்த்தாமல் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இங்கே இருந்த புள்ள ப்ரோக்ராமை, அதாவது சைபர் கிரைம் வழியாக அந்த சைபர் அட்டாக் வழியாக என்ன செய்கிறாங்கன்னா, அந்த அந்த ப்ரோக்ராமுக்குள்ளே நுழைஞ்சு அதை இவங்க இடத்துல இறக்கிடுறாங்க.
கேப்சர் பண்ணி ஆ ஹேக் பண்ணிடுறாங்க. ம். ம்.
இறக்கும்போது சேதம் இல்லாமல் கிடைச்சிரும்.
ஆமா.
அதை பிரித்து அதை வந்து அதில் என்னென்ன இருக்குன்னு கண்டறிந்து அதை டெவலப் பண்ணி இவங்க அதுக்கு மேற்கொண்ட விமானமாக தயாரிக்கிறாங்க.
ம். ம்.
இப்படியெல்லாம் வந்து அந்த டெக்னாலஜியில் கூடியிருந்த காரணத்தினால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், எல்லா விதமான நவீன டெக்னாலஜியும் பயன்படுத்தி இப்போ ஏஐ இருக்குது, ஏஐலையும் இராணுவம் இந்த இவங்களுடைய ஏவுகணைக்குள்ளே ஏஐ பயன்படுத்துகிறாங்க, ஏவுகணை தயாரிக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க யோசிக்கிறாங்க என்னென்னு கேட்டால், இப்போ விமானத்தில் கொண்டு வந்து குண்டு போடுவான், விமானத்தில் வந்து குண்டு போடுவதுங்கிறது நம்மளும் அதே மாதிரி போனோம்னு சொன்னால் விமானங்கள் தயாரிக்க பயங்கரமான செலவாகும்.
ம். ஆமா. ம். ஆமா.
ரெண்டாவது, விமானத்தை ஈஸியாக சுட்டு போடலாம்.
ம்.
விமானங்கிறது வந்து அது விமானத்துடைய வேகம் வந்து மட்டுப்படுத்தின வேகம்தான்.
ம்.
விமானம் குண்டு போட போகிற வேகம் இருக்குது, பெரிய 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 வேகத்தில் ஒன்றும் அதிர்வுல எல்லாம் செதறி போயிடும்.
ம்.
விமானத்துக்குண்டு ஒரு வேகம் இருக்குது. ஆனால் ஏவுகணையுடைய இது அப்படி கிடையாது. அது செங்குத்தாக நேராக போய் உள்ளே இறங்குறது தான்.
ம்.
அப்போ பதினாலாயிரம் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் அது போகும்.
ம்.
விமானங்கள்லாம் ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் கூட வராது.
ம்.
அப்போ இவன் என்ன செய்கிறான்னு கேட்டால், அந்த விமானங்களை நம்பி நம்ம இருக்கக்கூடாது, அவன் வேண்டாம் விமானத்தில் குண்டு போடட்டும், நம்ம வந்து விமானத்தின் மூலம் இல்லாமல் இருக்கிற இடத்துலேருந்து அடிக்கணும், அந்த மாதிரியான ஏவுகணையை தயாரிக்கணும்னு சொல்லி ஏவுகணை தொழில்நுட்பத்தில் அவன் இறங்கி என்ன செய்கிறான்னா, முழுசாக ஏவுகணையில் எந்த இடத்துல பட்டன் தட்டினா எங்கே வேணாலும் போய் விழணும் அப்படிங்கிற வகையில் அந்த ஏவுகணை தொழில்நுட்பத்தில் ஏன் பயன்படுத்துகிறான், ஏவுகணையில் அவன் என்னவெல்லாம் பண்ணுறான்னு கேட்டால், இந்த அவன்கிட்ட அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து இஸ்ரேலில் இருக்கிற அமெரிக்காவிலாம் இருக்குது.
ம். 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 ஏஐ பயன்படுத்துறாங்க. ம். ம். ம்.
அதில் வந்து இது அயன் டோம்ங்கிறது, அமெரிக்கா கொடுத்த தாடுங்கிறது, இன்னும் பல ஒரு அஞ்சாறு வகையான தடுப்பு சாதனங்கள்லாம் வச்சுருக்கிறான். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், நம்ம ஏவுகணையை வந்து அவன் சுற்றக்கூடாது, நம்ம ஏவுகணையும் தயாரிக்கணும்.
ம். ம்.
அவன் தயாரிக்கிற ஏவுகணை இஸ்ரேலுக்கு போகும்போது இஸ்ரேல்லேருந்து அவன் அந்த இது ஏர் டிஃபென்ஸ் மூலமாக சுடுவான், அவன் ஒரு ஏவுகணை அனுப்புவான். அப்போ நம்ம நம்ம ஏவுகணை சுற்றுவான். அப்படிங்கிறவன் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த ஏர் டிஃபென்ஸுடைய ஸ்பீடு என்ன, அதனுடைய வேகம் என்ன, அதனுடைய பவர் என்னன்னு கணிச்சு அதை மிஞ்சுற அளவுக்கு ஏவுகணையை தயார் பண்ணுறாங்க. இப்போ இப்போ உதாரணமாக வந்து அயன் டோம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் வரும். இந்த பட்டனை தட்டினோன்னா அதுலேருந்து ஒரு ஏவுகணை புறப்பட்டு வரும். அது என்ன வேகத்தில் வரும்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் மணிக்கு அந்த வேகத்தில் அது வரும். இவன் என்ன செய்கிறான்டா, அப்போ நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே விட்டோம்னா வர முந்தி முன் போய் போய் சேர்ந்துருவோம்.
தடுக்க முடியாது.
அவன் அவன் இங்கே வர பாதி இடம் வந்து போய் இவங்க போயிடுவாங்க.
போயிடும்.
இவன் என்ன செய்கிறான்னு கேட்டால், தாடு இருக்குல்ல, தாடு வந்து எட்டாயிரம் வரைக்கும் கிலோமீட்டரில் வருங்கிறான்.
ம்.
அதையும் தாண்டின வகையில் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் அது அதனுடைய புறப்படுற வேகம்.
ம். ம்.
ஆனால் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் தான் அவன்கிட்ட இப்போ இருக்குது.
ம்.
எவ்வளோ தூரத்துக்கு இலக்கு வைக்க முடியும்னு சொன்னால் ரெண்டாயிரத்துக்கு தான் வைக்க முடியும், அமெரிக்காவுக்குலாம் வைக்க முடியாது. ஆனால் அது புறப்படுற வேகம் எவ்வளோ இருக்கும்னு கேட்டால் பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம் என்ற வேகத்தில் வந்து அந்த ஏவுகணைகளை தயாரிக்கிறான். அப்போ இந்த ஏவுகணை இஸ்ரேலால் துடுக்க சுட முடியாது. ஒரு ஏவுகணை அவன் சுட்டதே கிடையாது, போய் சொல்கிறாங்க தடுத்துட்டோம்னு. எதை தடுப்பாங்கன்னு கேட்டால் சின்ன ட்ரோன்களை அனுப்புவாங்க டெஸ்ட்டுக்காக வேண்டி, சின்ன சின்ன சாதா அதுக்கு அதுக்கு வந்து தடுக்க முடியும். அப்போ ட்ரோன்களைத்தான் இஸ்ரேல் துட்டு வீழ்த்திருக்கே தவிர இவங்களுடைய பலஸ்டிக் மிசைலையோ ஹைப்பர் சோனிக்கையோ சூப்பர் சோனிக் மிசைல்ஸையோ என்ன செய்யலை, அவங்க தடுக்கவே இல்லை. இப்போ சுடுகாடாக்கிட்டாங்களே, இப்போ தான் பார்த்தா தெரியுதா. ஈரான் அடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய ஒன் தேர்ட் காலி, மூணில் ஒரு பங்கு இணைஞ்சிருச்சு, சுடுகாடாக போச்சு. அந்தளவுக்கு அழிச்சிருக்கிறாங்க. அந்த நாளை வந்து இவன் அதை கணக்கு பண்ணி அந்த ஏவுகணையை தயாரிக்கிறான். அந்த ஏவுகணை விஷயமாக இதே அமெரிக்காவிலேருந்து ஒரு ஆய்வு கட்டுரை, இராணுவ ஆய்வு கட்டுரையில் என்ன வெளியிட்டிருக்காங்கன்னு கேட்டால், இது வந்து அந்த ஏவுகணை தொழில்நுட்பத்தில் ரஷ்யா சீனாவெல்லாம் அரண்டு போகிற அளவுக்கு முதல் நிலையில் ஈரான் இருக்குது. ஏவுகணையில் வந்து உலகத்தில் டாப்பு ஈரான் தான். இவங்க அத்தனை டெக்னாலஜியும் பயன்படுத்தி தயார் பண்ணியிருக்கிறாங்க. அதனால உள்ளுக்குள்ளே வந்து ரஷ்யாவும் சைனாவும் புகைந்து கொண்டிருக்கிறார்கள், நம்மளை மிஞ்சிட்டானண்டு அப்படின்னு இவங்க எழுதுறாங்க. இவங்க அமெரிக்காக்காரன் தூண்டி விடுறதுக்கு எழுதுறான். ஆனால் அவன் அந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறான் ஏவுகணை விஷயத்தில். இன்னும் சொல்ல போனால் இந்த உக்ரைனுடைய வாரில் பயன்படுத்துகிற ஷாஹித் ஏவுகணையெல்லாம் இவன் ஏவுகணை தானே.
ஆமாம்,
அவன்கிட்ட இவன் வாங்கினதா பில்டப் கொடுத்துட்ருக்குறாங்க.
ம்.
அவன் ஈரானுக்கு ஒன்றும் இல்லாத மாதிரி ரஷ்யா தான் உதவி செஞ்ச மாதிரி இவங்க என்ன செய்கிறாங்க, ரஷ்யா பக்கத்தில் நிற்கிதுங்கிறாங்க. ரஷ்யாவுக்கு இவன் தான் நிற்கிறானே தவிர ரஷ்யா நிற்கவே இல்லை. இந்த யுத்தத்தில் கூட ரஷ்யா ஒன்றுமே செய்யலை. பன்னெண்டு நாள் யுத்தத்துக்கு வந்து ரஷ்யாவிலேருந்து எதுவுமே இவங்க வாங்கலை. நாங்கள் கேட்டால் கொடுப்போன்ற ரஷ்யா சொல்லிட்டு போயிட்டானே தவிர இவங்க கேட்கவும் இல்லை, கொடுக்கவும் இல்லை.
கொடுக்கல.
அப்போ இவங்க தான் உக்ரைனுடைய யுத்தத்துக்கு வந்து நிறைய கொடுத்துருக்குறாங்க.
ஷாஹித் ஏவுகணையை வச்சு தான் அடிக்கிறான். சின்ன சின்ன ஏவுகணையை வச்சு உக்ரைனை அழிக்கிறதுக்கெல்லாம் காரணம் வந்து ஈரானுடைய தான்.
இருக்காங்க.
அப்போ ஈரானுடைய வலிமை வந்து ரஷ்யாவுக்கு மேலே தான் இருக்குது.
ம்.
அந்த ஒரு வகையில் இருக்கிறதுனால இவங்களால் வந்து அமெரிக்காவுக்கு ஒன்றும் செய்ய முடியலை.
ம்.
அதனால தான் என்ன செய்கிறான்னு கேட்டால் சமாதானத்துக்கு வர்றான் அமெரிக்கா.
ம்.
எதுக்கு சமாதானத்துக்கு வர்றான்? இப்போ அடித்தாங்கல்ல இந்த இதில் அவன் ஒரு மூணு குண்டை கொண்டே போட்டான் க இல்லை முதல்ல அமெரிக்காக்காரன் அந்த அணுசக்தி மையங்கள் மீது மூன்று மூன்று இடங்களில் நான் வந்து பங்கர் பஸ்ட் பாம்பு போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு இடத்துல போட்டாங்க.
ம். கத்தார்ல. ஆமா. ஈரான் மேல. ம்.
பெரிய அளவு ராட்சச ஒரு கிணறு தோன்ற அளவுக்கு உள்ளே போய் என்ன செய்யும், ஓட்டை போட்டுரும்.
ம்.
அதுக்குள்ளே போய் அந்த அணு சோதனைகள், அந்த யுரேனியம் செறிவூட்டப்பட்டது எல்லாத்தையும் அழிச்சிடுறதுக்காக வேண்டி அவன் அனுப்புகிறான்.
ம். ம்.
ஆனால் அவங்க அதுலேருந்து ஜாமான் அப்புறப்படுத்திட்டாங்க, காலி இடத்துலாம் போட்டிருக்கிறாங்கன்னு வைங்களேன்.
ம்.
அடுத்த நாள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இவங்க வந்து அமெரிக்காவை தாக்குறாங்க.
ம்.
எங்கே தாக்குறாங்க? அறிவிச்சுட்டு தான் தாக்குறாங்க.
ம்.
அந்த ஐம்பது இடத்துல உன்னுடைய சென்டர்கள் இருக்கிறது, இராணுவ மையங்கள், அதை தாக்குவோன்னு சொல்லிட்டு கத்தாரை அடிக்கிறாங்க.
ம்.
கத்தாரை அடிக்கும்போது ஐம்பதனாயிரம் பேர் இருக்கிறாங்க அமெரிக்கா ஆளுக்கு மொத்தம் அரபு மத்திய கிழக்கில்.
ம்.
அதில் இப்போ கத்தாரில் மட்டுமே ஐயாயிரம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க அமெரிக்க இராணுவத்தினர்.
ம்.
அப்போ அடிக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவன் கெஞ்சினான், அடிச்சு போடாத, மரம் உங்களை மரம் உன்னை அடிக்க மாட்டேன், நீங்கள் மறுபடியும் திருப்பி தாக்கக்கூடாது ஈரான் எங்களை, எங்கள் வேலை முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி அவன் டைலாக் விட்டான்.
ம். ம். ம்.
இவங்க நாங்கள் திருப்பி பதிலடி கொடுக்க தான் செய்வோன்ட்டாங்க.
ம்.
பேச்சுவார்த்தை நடத்தி தான் அந்த தாக்கல் நடந்துச்சு.
ம்.
எப்படி பேச்சுவார்த்தைன்னா, சும்மா அடிக்கிற மாதிரி அடி, பெ பெருசாக அடிச்சிடாத, நாங்களும் கண்டுக்கிற மாட்டோம், நீனுங்க அப்படிங்கிற மாதிரி பேசி வைத்து தான் சும்மா லேசாக தான் தாக்குனாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அது நம்ம ஈரான்லேருந்து வரக்கூடிய ஏவுகணையெல்லாம் இங்கே கத்தார்லேருந்து இவன் வந்து ஏர் டிஃபென்ஸ் மூலமாக தடுக்க சுட்டு தள்ளுறான்.
ம். ஆமா.
அப்போ அந்த வேகத்தில் வர்ற ஏவுகணை தான் அனுப்பியிருக்காங்க.
ம்.
சூப்பர் சோனிக்கு ஹைப்பர் சோனிக்கெல்லாம் அனுப்பலை, ட்ரோன்கள் மாதிரி உள்ள பவர் உள்ளதை தான் அனுப்பியிருக்கிறாங்க.
இல்ல. ம்.
அதுக்கு தான் நான் ட்ரம்ப் என்ன செஞ்சார்னா நன்றி தெரிவித்தார்.
ம்.
எப்படி எங்கள்கிட்ட சொல்லிட்டு செஞ்சீங்க, எங்கள் மக்களையெல்லாம் காப்பாற்றிக்கிட்டோம், அதுக்காக வேண்டி ஈரானுக்கு நன்றி.
நன்றி.
அப்போ பேச்சுவார்த்தை நடத்தி செஞ்ச ஒரு ஃபார்மாலிட்டி தான் அது.
ம்.
அதுக்கப்புறம் என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டால், நம்ம யுத்தத்தை நம்ம நிப்பாட்டிக்கிடுவோம், நீங்கள் காம்ப்ரமைஸ்க்கு வாங்கன்னு சொல்லி அவங்க வற்புறுத்தி யுத்தத்தை நிறுத்துற கேட்குறாங்க.
ம்.
இவனுக்கும் சில இழப்புகள் ஏற்பட்டிருக்கு ஈரானுக்கு.
ம்.
எதனால அந்த உளவுத்துறையில் கொட்டை விட்டாங்க.
ஆமா.
உளவுத்துறை விஷயத்தில் உள்ள இஸ்ரேலில் உள்ளே நுழைஞ்சி ஆயிரம் பேருக்கு மேலே உள்ளே இருக்கிறாங்க மொசாத்து.
ம்.
ஒரு எழுநூறு பேர் வரைக்கும் கைது பண்ணி விட்டாங்க.
ம்.
இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அங்கேயே ட்ரோன்லாம் வச்சுக்கிட்டு அங்கே இருந்து தான் எல்லாத்தையும் சுட்டு சுட்டு தள்ளினாங்க.
அடிக்கிறாங்க. ஆமா.
இங்கே இஸ்ரேலேருந்து போய் யாரையும் அடிக்கலை, உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு இடத்த பிடிச்சி வச்சுக்கிட்டு அங்கேயே ட்ரோன் தயாரித்து அங்கேருந்து குறி வச்சு அங்கே உள்ள ஆட்களை தலைவர்களை கொன்றாங்கல்ல, அந்த வகையில் உங்களுக்கு கொஞ்சம் பின்னடைவாயிடுச்சு.
உள்நாட்டுக்குள்ளேயே. ம். ம். ம்.
அதனால் அவங்களும் ஒரு யுத்தம் நிறுத்த நல்லதுதான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதனால் வந்து அவன் டவுன் ஆகி வரும்போது சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. அதனால் ஈரான் ஈரான் வந்து அவங்க இனிமேல் நெருங்க மாட்டான், அமெரிக்கா நெருங்க மாட்டாங்க.
ம்.
அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி ஈரானில் போய் மோதுற அளவுக்குலாம் இல்லை. அந்த டெக்னாலஜியை வளர்த்துக்கிட்டு வேண்டாம் பிற்காலத்தில் செய்வாங்க, ஒரு பத்து வருஷத்துக்கு பின்னாடி வேண்டாம் செய்வாங்களே.
ம்.
இன்றைக்கி உள்ள நிலையில் வந்து அமெரிக்காவிலையும் ஏவுகணை இருக்குது.
ம்.
அவங்க ஏவுகணையெல்லாம் விமானத்தில் கொண்டு போய் போடுறது தான்.
ஓகே.
அமெரிக்காவில் ஏவுகணை இருக்குது. அந்த ஏவுகணை என்ன செய்வாங்கன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல கொண்டு வச்சு விமானத்தை மேலே நிப்பாட்டி வச்சு அங்கேருந்து பொத்து பொத்துன்னு போடுவாங்க. அதில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வராது, வேகமாக வராது. இவன்கிட்ட உள்ள ஏவுகணை அப்படி இல்லை, இருந்த இடத்துல பட்டனை தட்டுவான், போய் ஏழு நிமிஷத்தில் வந்து இஸ்ரேலுக்கு போயிடுது.
போயிரும். ம்.
பட்டன் எங்கேயும் தட்டினான்னா ஏழே நிமிஷம்தான் அது வந்து இஸ்ரேலில் போய் விழுந்துருது.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு அட்வான்ஸ் அவன் இருக்கிற காரணத்தினால விளங்கிட்டாங்க, இனிமேல் வந்து நம்ம ஈரானில் மோத முடியாது. அப்போ ஈரான் வந்து வலிமையாக இருக்கிறதுனால அவன் வந்து அவனுக்கு பயப்பட வேண்டிய தேவையில்லை.
ம்.
வணங்குதா? அவங்க வலிமை இல்லை. அவனுடைய எல்லா ஆயுதங்களையும் அமெரிக்காக்காரன் கொடுத்து வச்சுருந்தாலும் எல்லாம் அமெரிக்கா கொடுத்த ஆயுதம் தான்.
ம்.
அவன் அதில் ஏதாவது டெக்னிக்கல் கோளாறு பண்ணி விட்டான்னா அவன் கொடுத்த ஆயுதமும் வேலை செய்யாது.
வேலை செய்யாது.
இவங்கள்ட்ட எல்லாமே இவங்க தயாரிப்பு, இவங்க எவன்கிட்டையும் தயவுல கிடையாது.
ம்.
இவங்க சப்ளை பண்ணுறாங்க.
ம்.
பல நாடுகள் இவங்கள்ட்ட ஏவுகணை இன்றைக்கி வாங்கிட்டு இருக்கிறாங்க கள்ளத்தனமாக.
ம்.
அந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிற காரணத்தினால ஈரான் மாதிரி இவங்களை பார்க்க முடியாது.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.